கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கோட்டமேடு அப்படிங்கிற ஊர்ல படிச்சு முடிச்சு அரசு வேலைக்கும் போனாரு. அப்பந்தான் அவருடைய வாழ்க்கையில திருப்பு முனையா ஒண்ணு நடந்துச்சு. இப்போது நம்ம காணக்கூடிய பேசும் திரைப்படங்கள் அந்த காலத்துல கிடையாது. மௌன படங்களே காண்பிக்கப்பட்டன. அதுவும் சென்னையில மட்டும்தான். அப்போது டூபாண்ட் அப்படிங்கிற பிரெஞ்சுக்காரர் இந்தியாவுக்கு வர்றாரு. அவர்கிட்ட திரைப்படம் காட்டக்கூடிய ப்ரொஜெக்டர் கருவியும் பட சுருளும் இருந்துச்சு. இதை இவர் வாங்கினாரு. அவருடைய அரசு வேலையையும் துறந்தாரு. பிரெஞ்சுக்கார்ட்ட வாங்கிய சாதனங்களை வச்சு ஊர் ஊரா செஞ்சு திரைப்படம் காட்டினாரு. மக்கள் வியந்து பார்த்தாங்க. இதுக்கு அன்பளிப்பா அவங்க நெல்லு, காய்கறி இதெல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. அதை போய் சந்தையில வித்து பணமாக மாத்தினாரு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, பிற மாநிலங்களுக்கும் ஏன் அண்டை நாடுகளுக்கும் கூட சென்று படங்களை திரையிட்டாரு. அவர் வேற யாரும் இல்ல, தமிழ்நாட்டுல முதல் திரையரங்கத்தை உருவாக்கிய சாமி கண்ணு வின்சென்ட் தான். கோயம்புத்தூர்ல வெரைட்டி ஹால் அப்படிங்கிற டென்ட் கொட்டகையை உருவாக்குனாரு. அதுல திரைப்படங்களை திரையிட்டாரு. வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா, சுபத்ர பரிணயம் உள்ளிட்ட படங்களையும் தயாரிச்சாரு. இவருடைய செயல்பாடுகளுக்காகவே இவருடைய பிறந்த நாளை திரையரங்கு தினமாக கொண்டாடுறாங்க. இவருடைய வாழ்க்கை வரலாறு பேசா மொழி அப்படிங்கிற தலைப்புல ஆவணப்படமாக வெளிவந்துச்சு.